தமிழ்நாடு முதன்மை இலக்கு என்கின்ற இந்த முழக்கம் பெரியார் தமிழ்நாடு தமிழருக்கே என்கின்ற என்று முழங்கிய முழக்கத்திலிருந்து நாம் இதை பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழ்நாடு தமிழருக்கே என்று அவர் ஏன் முழங்கினார்? இந்த விடுதலை நாளை துக்க நாள் என்று ஏன் அவர் அறிவித்தார் என்கின்ற செய்தியிலிருந்து நாம் இந்த முற்றதிகார தமிழ்நாடு முதன்மை இலக்கு என்கின்ற அந்த பரப்பல் பயணத்தை நாம் நோக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்தியா ஒரு நேசனா என்று பெரியார் கேள்வி கேட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்நூறு வரை இந்தியா என்கின்ற ஒரு நாடே இங்கு இல்லை. இன்றும் இது ஒற்றை அதிகாரம் கொண்ட இந்தியா என்கின்ற தன்மையில் மாற்றுவதற்கு விடுதலை பெற்ற இந்தியாவில் முன்பும் பின்பும் தற்பொழுது ஆண்டு கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி வரை ஒரு தன்மையிலான முழு அதிகாரம் கொண்ட ஒரு இந்தியாவை, ஒற்றை தன்மை கொண்ட ஒரு இந்தியாவை அமைப்பதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்காகத்தான் ஆயிரக்கணக்கான ஆர் எஸ் எஸ் முழு நேர ஊழியர்கள் இந்தியா முழுக்கதும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் ஏன் ஒரு அதிகாரம் கொண்ட மாநிலமாக கேட்க வேண்டிய தேவை இருக்கிறது என்றால், இந்தியா என்பது ஒரு நாடு அல்ல, பல தேசிய இனங்கள் ஒன்று சேர்ந்து இருக்கின்ற ஒரு துணை கண்டம். தமிழ்நாட்டுக்கு ஒரு மொழி இருக்கிறது, தமிழர்களுக்கு, தமிழ் பேசுகின்ற தமிழர்களுக்கு ஒரு பண்பாடு இருக்கிறது, தெலுங்கு மொழியை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு பண்பாடு இருக்கிறது, கேரளத்தை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு ஒரு பண்பாடு இருக்கிறது. இப்படி இந்தியா முழுவதும் பேசுகின்ற அவரவர் தேசிய இனத்தின் அடையாளம் இருக்கிறது, அவர்களுக்கு என்ற ஒரு தனி மொழி இருக்கிறது, பண்பாடு இருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட பண்பாடு கொண்ட, மொழியில் வேற்றுமை கொண்ட இந்த தேசிய இனங்கள் சேர்ந்ததுதான் ஒரு இந்தியா. அப்படிப்பட்ட ஒரு இந்தியாவில் ஒற்றை அதிகாரம் என்பதை நாம் ஏன் எதிர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது என்பதால் இன்னைக்கு பொதுமக்களுக்கு கூட, சாதாரண மக்களுக்கு கூட இதை புரிய வேண்டிய ஒரு செய்தியா இருக்கிறது. தமிழ்நாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர் இருக்கிறார், தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர் இருக்கிறார், தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார். இது இந்த நாட்டின் ஜனநாயக உரிமைப்படி, இந்த நாடு வழங்குகின்ற ஜனநாயக உரிமைப்படி நாம் வாக்களித்து தேர்ந்தெடுக்கின்ற அந்த உறுப்பினர்கள் முடிவு செய்கின்ற ஒரு சட்டத்தை யார் ஒப்புதல் அளிக்கணும்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆளுநர், ஒரு இந்திய அரசு நியமிக்குகின்ற ஒரு ஆளுநர், அவர் ஒப்புதல் இல்லாமல் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதிகள் கொண்டு வருகின்ற ஒரு சட்டத்தை, ஒரு முடிவை, அரசியல் முடிவை இங்கே நடைமுறைப்படுத்த முடியாது. நாம் தமிழ்நாட்டில் இப்பொழுது இருக்கின்ற ஆளுநர் ஆர் என் ரவி.